ஏய், யாருக்கு ஓட்டு போட்ட?
உனக்கு தானே போட்டேன்.
ஏய், உண்மையை சொல்றா?
சத்தியமா உனக்கு தானே போட்டேன்.
சரிப்பா.
ஆ.
டேய், அப்படியே பின்னால வா. யாருக்கு ஓட்டு போட்ட?
உனக்கு தானே போட்டேன்.
உண்மையை சொல்லு.
சத்தியமா உனக்கு தானே போட்டேன்.
அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
அவனுக்கு போட்டேன்னு சொன்னேன்.
ஏன்ட்ட என்ன சொன்ன?
உனக்கு போட்டேன்னு சொன்னேன்.
இதுல எதுல உண்மை?
ரெண்டும் உண்மைதானே.
என்னடா சொல்ற?
அண்ணே, அவர்கிட்ட வாங்கின காசுக்கு ஏணி சின்னத்துல ஒரு குத்து, உங்ககிட்ட வாங்கின காசுக்கு தென்னை மரம் சின்னத்துல ஒரு குத்து.
ஆக மொத்தம் ரெண்டு குத்து.
ரெண்டு குத்துனே.
மூணாவது குத்து நான் குத்தவா?
குத்துனே, உன் கையை தராளமா குத்துனே.
எல்லா கட்சிக்காரன் காசு வாங்குறது, எல்லா சின்னத்திலையும் போடுறது.
ஐயோ,
பகை இல்லாம போறீங்களா? ஒரு யோக்கிய நார பையில வளைச்சு வளைச்சு குத்திருக்கான ஐயா.
ஏண்டி பால் அடுப்புல வச்சுட்டு எங்க போயிருந்த? பிறந்த வீட்டுக்கு. ஏன் நீங்க இங்க தானே இருந்தீங்க? இங்க என்ன இருக்கு அங்க என்ன இருக்குன்னு சதா மோப்பம் பிடிக்கிறவங்க மூக்குக்கு பால் தீர வாசனை மட்டும் வரலையா? எனக்கு தான் சளி பிடிச்சிருக்குது. உன் மூக்குக்கு என்ன கேடா? இறக்கி வச்ச உன் கையில ஒடிஞ்சா போயிடும். ஏன் நீங்க தான் இறக்கி வச்ச என்ன? உன்னை இறக்கிறதுக்கு தான் நான் வீட்டுல மாமியாரா இருக்கிறேன். உங்க வாய் அடக்கிறதுக்கு தான் இந்த வீட்டுக்கு நான் மருமகளா வந்திருக்கேன். வாய் அடக்கடி பாப்பா. எங்க அடக்குங்க பாப்பா. ஏண்டி என்கிட்ட முந்தான இறுக்கி காட்டுற? வேற யாருகிட்ட போனா போது மாமியாராச்சன்னு கொஞ்சம் மரியாதை கொடுத்தா தலைக்கு மேல போறீங்களே. உங்க பரம்பரை கொடுமையெல்லாம் நல்ல தங்கா ஞான சௌந்தரி சக்குபாய் தலைமுறையோட முடிஞ்சு போச்சு. இது மருமக உலகம். பழைய நினைப்புல மஞ்சா குடிக்காதீங்க.
நாளைக்கு அப்புறம் வந்திருக்கிற என் சிநேகக்காரி மனப்பாக்கியம் வாடி போய் மாவு வாங்கிட்டு வந்திருந்தி, அப்ப நீ சாப்பிடணும்ல.
என்னடி மாவு பாக்கெட்டு மாசமா இருக்குது?
மாசமா இருக்குதா? ஆமா, இதான் நிற மாசம் இப்பதான் தேதி கொடுத்துருக்காங்க. பதினஞ்சு நாள் தேதி கொடுத்துருக்காங்க.
பதினஞ்சு நாள் ஆகாது, கொஞ்ச நேரம் வெயில்ல வச்சுப்பாரு, உடனே ஆயிடும் சுகப்பிரசவமா.
இல்லடி ஆபரேஷன் பண்ணி எடுக்கணும்னு சொன்னாங்க.
இல்ல இல்ல ஆகாது, இல்லடி, இது என்னடி புளிச்ச மாவு?
வெயில்ல வச்சா பிறந்துரும் இல்லையா? அது தாண்டி போய் வாங்கிட்டு வந்து சரி விடு, என்ன பண்றது விடு, உன் வீட்டுக்கு வந்து அதுவும் கிடையாது, எனக்கு தெரியாதா? கழனி தண்ணி கூட மூஞ்சில ஊத்த மாட்டேன். ஆனா நல்லவமா, சின்ன பிள்ளைல இருந்து என் கூட தான் படிச்சு வளர்ந்தா. நல்லா பிள்ளை விறகுக்கு போனாலும் ஒன்னா போவோம், விளையாட போனாலும் ஒன்னா தான் போவோம், வேலை வெட்டிக்கு போனாலும் ஒன்னா தான் போவோம். ஆனா தாராளப்பட்டவ. ஆறு போனாலும் சோறு குழம்பு ஆக்கி எதுவும் செய்யணும் அப்படின்னா நாலு நாள் ஆகும். அங்கனே உட்காந்து நாக்க தொண்ணாந்துக்கிட்டு நம்மளே நாண்டுக்கிட்டு சாக வேண்டியதுதான். அப்பேற்பட்ட வந்திருக்கிறா வீட்டுக்கான நல்ல பிள்ளை சிநேகக்காரி தான்.
ஏமா இப்ப கேஸ்ல செஞ்சிடுறீங்க, அப்ப நாங்க விறகு வெட்டி அதை காய வச்சு அதை எடுத்துதான் சாப்பாடு செய்யணும். நம்ம இப்ப பேச்ச நாங்க
நான் கெட்டு போனவ இல்ல, நடத்த கெட்டவ இல்ல, நான் சுத்தமானவ. நீ நடத்த கெட்டவா, சாரமானவ, நான் சுத்தமானவ. சொல்ல போனா கண்ணி கலையாதவனா.